தென் அமெரிக்க காவல்துறையில் பூனை ஒன்று இணைந்துள்ளது ஆச்சரியத்தை உண்டாக்கியுள்ளது. தென் அமெரிக்காவின் சிலி நாட்டு காவல்துறையினர் அவர்களது காவல் நிலையத்திற்கு வரும் பூனையை பேணி பாதுகாத்துள்ளனர். தொடர்ந்து அங்கு புகார் தெரிவிக்க வரும் மக்களை இந்த பூனை சாந்தப்படுத்துவதை கவனித்த போலீசார் NARUTO என்ற அந்த பூனைக்கு சீருடை அணிவித்து அதனை காவல்துறையில் சேர்த்துள்ளனர். அந்த பூனை அங்கு புகார் அளிக்க வரும் மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் அதிர்ஷ்டம் கொண்டு வருவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். பிரதீப் ரங்கநாதன் நடித்துள்ள டியூட் படத்தின் முதல் பாடல் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. லவ் டுடே டிராகன் படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் பிரதீப் ரங்கநாதன் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் டியூட் படத்தில் நடித்துள்ளார். பிரதீப் ரங்கநாதனுக்கு ஜோடியாக மமிதா பைஜு நடித்துள்ளார். படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் சில மாதங்களுக்கு முன் வெளியாகி மக்களின் கவனத்தை பெற்ற நிலையில் தற்போது படத்தின் முதல் பாடல் வெளியாகும் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. டியூட் வரும் தீபாவளிக்கு வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. விஷால் நடிக்கும் பெயரிடப்படாத புதிய படத்தில் நடிகை அஞ்சலியும் இணைந்துள்ளார். நடிகர் விஷாலுடன் அஞ்சலி இணைந்து நடித்த மதகஜராஜா திரைப்படம் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் வெளியாகி வெற்றி பெற்றது. சமீபத்தில் பறந்து போ படத்தில் கௌரவ வேடத்திலும் நடித்து நடிகை அஞ்சலி அசத்தினார். இந்நிலையில் ரவி அரசு இயக்கத்தில் விஷால், துஷாரா விஜயன் நடிக்கும் பெயரிடப்படாத படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் நடிகை அஞ்சலியும் இணைந்திருக்கிறார்.
விங்சியூட் சாகசத்தில் ஈடுபட்ட தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த sky diver Jean Jack Wallis வெளியிட்டுள்ள வீடியோ காண்போரை பிரமிக்க வைத்துள்ளது. தனது உடலில் அணியும் இறக்கை வடிவ உடையுடன் காற்றில் சீறி பாய்ந்து பறவை போல் பறக்கும் சாகசத்தில் ஈடுபடும் ஸ்கை டைவர் வாலிஸ் உலகின் மிக சிறந்த விங்சியூட் சாகச வீரர்களுள் ஒருவராக திகழ்கிறார்.
ஜெர்மனியின் தலைநகரான பெர்லினில் உள்ள உயிரியல் பூங்காவில் உள்ள இரட்டை பாண்டா குட்டிகள் தங்கள் முதல் பிறந்த நாளை கொண்டாடிய காட்சிகள் இணையத்தில் வெளியாகியுள்ளன. பிறந்த நாளை முன்னிட்டு பாண்டா குட்டிகளுக்கு பிடித்தமான பீட்ரூட் மற்றும் கேரட் ஜூஸ்கள் கொண்டு தயாரிக்கப்பட்ட ஐஸ் பால்கள் அவற்றிற்கு வழங்கப்பட்ட நிலையில் அவற்றை உருட்டி விளையாடிய பாண்டா குட்டிகள் ருசித்து மகிழ்ந்த காட்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மரங்கள் மீதும் ஏறி உருண்டு தவழ்ந்த இந்த பாண்டா குடும்பத்தை பலரும் ரசித்து மகிழ்ந்தனர்.
தன்னோட பலமே நான் தான்னு ரித்திகா சிங் தற்காப்பு பயிற்சி வீடியோவை இன்ஸ்டாவுல பகிர வைரலா ஓடிட்டு இருக்கு. இறுதி சுற்று மூலமா அறிமுகமாகி தமிழ் சினிமா ஃபேன்ஸ கவர்ந்த ரித்திகா கடைசியா ரஜினியோட வேட்டையன் படத்துல முக்கிய ரோல்ல நடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து இன்ஸ்டாவுல ரீல்ஸ் போட்டுட்டு வர ரித்திகா இப்போ தற்காப்பு பயிற்சி ஷேர் பண்ணி தன்னோட தற்காப்பு ஆயுதமே நான் தான்னு மோட்டிவேஷன் ஆயிருக்காரு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.